குடவாசல் அருகே ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் ஆலய திருக்கல்யாணம், அஸ்வமேத கஜ பூஜை, கோபூஜை நடைபெற்றது. பக்தர்கள் திரளாக பங்கேற்பு. திருவாரூர் மாவட்டம் குடவாசல் அருகே செம்மங்குடியில் அமைந்திருக்கும் ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் ஆலயத்தில் ஆனந்தவல்லி தாயாருக்கும் ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் சுவாமிக்கும் காலையில் திருக்கல்யாண வைபவம் விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக திருக்கல்யாண வரிசை பொருட்கள் எடுத்து வந்து சுவாமிக்கும் அம்பாளுக்கும் கங்கணாதாரணம் நடைபெற்றது. பின் தொடர்ந்து மாங்கல்ய தாரணம் என்னும் அம்பாளுக்கு திருமாங்கல்யம் அணிவிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. தொடர்ந்து பூர்ணாகதியுடன் ஆனந்தவல்லி தாயாருக்கும் சிறப்பு அர்ச்சனை செய்து ஒன்பது வகையான மகா தீபாராதனைகள், பஞ்ச ஆரத்தி காண்பிக்கப்பட்டு தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து இரவு கோ பூஜை, அஸ்வமேத பூஜை, கஜ பூஜை நடைபெற்றது. மேலும் பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு ஆண்டு இறுதி தேர்வில் வெற்றியடைய வேண்டியும், திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் கைகூடவும், குழந்தை பாக்கியம் கிடைத்திடவும், விவசாயம் செழிக்கவும் மற்றும் அனைத்து காரியங்களும் வெற்றியடைந்து செல்வம் செழித்தோங்க வேண்டியும் சிவாச்சாரியார்கள் பிரார்த்தனை செய்தனர். தொடர்ந்து இருபத்தி ஏழாவது ஆண்டாக நடைபெறும் இந்த நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழா ஏற்பாட்டினை ஸ்ரீ ஆனந்தவல்லி கைங்கரிய சபா செம்மங்குடி அமைப்பின் சார்பில் நடைபெற்றது.
திரிகந்தர்ப்ப விஜாய விஸ்வாவசு பிரதான கந்தர்வ சேவிதாய. எங்களை பிடிச்சிங்க.
ஒருவன் எப்படி முக்தி அடைய முடியும் அப்படின்னு அபரதேவதை விசேஷமா சொல்றா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அந்த
அகதீஸ்வராய அச்சார்யாः பவிஷ்யா
.
विरण्यप्रागारभाद्रासदन्तीं चन्द्राकल्पयन्तीं पद्मे स्थिता पद्मवर्णां तामिहो।
கண்டு மகிழ்ந்தார்.
अभीमसंसन्ति एतावन्तोगं देवानागं भवाः न देवास्मै भवान् प्रयच्छन्ति अयेन पुनः राज्याय देवसु राजा भवति।
ஜெய் ஆனந்தவல்லி மாதாக்கு. திருவாரூர் மாவட்டம் குடவாசல் வட்டத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ஆனந்தவல்லி சமேத அகஸ்தீஸ்வர சுவாமி திருக்கோயிலில் வருடாந்திர பிரம்மோற்சவம், அதாவது சம்மத்சர அபிஷேகம் இருபத்தி ஏழாம் ஆண்டு மிக மிக சிறப்பாக நடைபெற்றது. ஒரு வார காலமாக சிறப்பு விசேஷ பூஜைகள், கணபதி ஹோமம், ஸ்ரீசுக்த ஹோமங்கள், சம்யோஜன பூஜைகள் போன்றவை நடைபெற்றது. சுவாசினி பூஜை, முக்கியமாக திருசதி சுவாசினி பூஜையும் நடைபெற்றது. இதில் இதில் கலந்து கொள்ள பல பாகத்திலிருந்தும் பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். அதன் தொடர்ச்சியாக பஞ்சதசி ஹோமங்கள், ஸ்ரீவித்யா ஹோமங்கள் இரண்டு தினங்கள் நடைபெற்று இரவு சுவாமி வீதி உலா காட்சியும் வானவேடிக்கையுடன் மிக மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் கலந்து கொள்ள அனைத்து பக்தர்களும் பல பாகத்திலும் வந்திருந்து ஸ்ரீ ஆனந்தவல்லியின் பரிபூர்ண கிருபா கடாட்சத்திற்கு பாத்திரமானார்கள். ஸ்ரீ ஆனந்தவல்லி ஆசீர்வாதங்கள். உலக நன்மைக்காக இந்த யாகங்கள் அனைத்தும் உலக நன்மைக்காக நடைபெற்றது.